பாபாவை நம்மோடு சேர்த்து அமர வைப்பதற்காக எப்பொழுதும் குல்சார் தாதி அவர்களுடைய வார்த்தைகள் நினைவில் வருகின்றன. தாதிஜி எப்பொழுதும் கூறுவார்கள், பாபாவை உங்களது உள்ளத்தில் அமர வைத்துக் கொள்ளுங்கள், பாபாவை உங்களது உள்ளம் என்ற ஆசனத்தில் அமர வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் தற்பொழுது ஏதாவது ஒரு விஐபி வருகிறார் என்றால் அவரை அமர வைப்பதற்கு எங்கே அமர வைப்பது என்று, அவரை மற்றவர்களோடு எப்படி எங்கே அமர வைத்து சந்திக்க வைப்பது, இப்படி இது போன்று பலவிதமான சுத்தத்திற்கான விஷயங்களை பற்றி யோசிக்கின்றோம். உங்களுக்கு தெரியுமா, ஒரு முறை பிரசிடெண்ட் அவர் இங்கே வந்திருந்தார். முதல் முறையாக பிரசிடெண்ட் இங்கே வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அந்த நேரம் ஜெயில் ஜெயில் சிங் பிரசிடெண்ட்டாக இருந்தார்கள். அவர் இங்கு மதுபனத்திற்கு வர விரும்பினார். அவர் சமீப சம்பந்தத்தில் இருந்தார். அவர் வருவதற்கு முன்பாகவே அவருடைய செக்யூரிட்டிகள் அவர் முன்பாகவே இங்கு வந்தார்கள். நீங்கள் அவரை எங்கே அமர வைப்பீர்கள்? அவருடைய பாத்ரூம் எங்கே இருக்கிறது? அவருடைய சிட்டிங் ரூம் எங்கே இருக்கிறது? அவர் வருவார், ஆனால் அவர் வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்ய வேண்டும் அல்லவா? அதற்கான அனைத்து வசதிகளும் இல்லை என்றால் அவர் வரமாட்டார். நாங்கள் அவர்களுக்கு ஓம் சாந்தி பவனை காட்டினோம். இங்கேதான் அவர் வருவார், இங்கேதான் அவரது சொற்பொழிவு நடக்கும். அதற்கு அவர்களும் அவர் என்ன மாடிப்படியில் ஏறி ஏறுவா ஏறுவாரா என்று கேட்டார்கள். நீங்கள் அவருக்கு லிஃப்ட் செய்ய வேண்டும், லிஃப்ட் தயார் செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். பிறகு பாத்ரூமை பார்த்துவிட்டு கூறிவிட்டார்கள், இந்த பாத்ரூமில் எல்லாம் அவர் வரமாட்டார், இன்னும் நன்றாக இதை சரி செய்யுங்கள். பாருங்கள், இப்படி ஒரு மனிதன் இந்த கலியுகத்தில் கூட ஏதோ ஒரு சீட்டில் பொசிஷனில் இருக்கார். அவரை அமர வைப்பதற்காக ஒவ்வொரு விதத்திலும் தூய்மையை கடைபிடிக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. அவருக்கான இருப்பிடத்திற்கான அனைத்து வசதிகளும் செய்ய வேண்டியிருக்கின்றது. நாமோ பரம் பவித்திரமான சிவபாபாவை மிகவும் அன்போடு கூறுகின்றோம், பாபா வாருங்கள், பாபா வாருங்கள், எனது உள்ளம் என்ற ஆசனத்தில் வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை பாபாவுடைய பாபாவை உங்களது உள்ளத்தில் அமர வைத்து ஏதோ ஒரு சிறிது நேரத்திற்காகவது பத்து நிமிடமாவது இந்த ஒரு அனுபவத்தை செய்யுங்கள். பாபாவை அழையுங்கள். அந்த ஜோதி சுரூபமான பரம் பவித்திரமான சிவ பாபாவை உங்களது உள்ளம் என்ற ஆசனத்தில் அமர வையுங்கள். மேலும் அனுபவம் செய்யுங்கள். நான் ஆத்மா, அவருக்கு அருகாமையில் இருக்கின்றேன், அவரை தொடுங்கள். கூடவே அவரது தொடர்பினுடைய நிறமும் ஆத்மா மீது ஏற்பட்டுவிடும். மேலும் ஆத்மா மெதுமெதுவாக அதன் மீது இருக்கக்கூடிய அசுத்த தன்மைகள், தூய்மையற்ற நிலைகள் அனைத்தும் சுத்தமாகி விடுகின்றன.
தூய்மையாகி விடுகின்றன, பவித்திரமாகி விடுகிறது. இதுவே விதியாகும். மேலும் மேலே செல்லுங்கள், பரந்தாமத்தில் நிராகார சிவ பாபாவை சந்தியுங்கள், நிராகார வதனத்திற்கு செல்லுங்கள், சிவாலயத்திற்கு செல்லுங்கள். அநேக முறை இங்கே போக் வைக்கும் பொழுது ஒரு நாளுக்கான ஒரு நாளில் நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஒரு வருடம் பாபா இங்கே வந்திருந்தார். பாபா வரும்பொழுது பாபாவுக்கு முன்பாக போக் வைக்கப்படுகிறது, பாபாவுக்கு போக் ஆஃபர் செய்யப்படுகிறது. பாபா விடைபெறும் நேரத்தில் அவருக்கு அந்த போகை ஊட்டிவிடுகிறோம். அந்த ஒரு நாள் போக் வைக்கப்பட்டது. பாபாவும் வந்துவிட்டார். முரளி வகுப்பு எடுத்துக்கொண்டிருந்தார். மேலும் இங்கே பாபாவுடைய அறையில் போக் வைக்கக்கூடிய சந்தேஷி சகோதரி நியமத்தின் அனுசாரமாக போகை எடுத்துக்கொண்டு பாபாவுடைய அறையில் சென்று பாபாவிற்கு போக் வைத்தார்கள். அப்பொழுது சில சகோதரர்கள் சிரித்துக்கொண்டே கூறினார்கள், பாபாவோ இங்கே நேரடியாக வந்து அமர்ந்திருக்கின்றார், நீங்கள் என்ன போட்டோவிற்கு முன்பு அமர்ந்து போக் வைத்து கொண்டிருக்கிறீர்கள்? பாபா இங்குதானே அமர்ந்திருக்கின்றார், அவருக்கு ஊட்டிவிடுங்கள் என்று கூறினார்கள். இந்த விஷயம் பாபாவிற்கு தெரிய வந்தது. பாபாவிற்கும் கூட அவர்கள் கூறினார்கள், பாபா இங்கே நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், அங்கே அமர்ந்து போக் வைப்பதற்கான அவசியம் என்ன என்று கூறினார்கள். உங்களுக்கு நாங்கள் நேரடியாகவே ஊட்டி விடுகின்றோம் என்று கூறினார்கள். அதற்கு பாபா மிகவும் நல்ல முறையில் இதற்கான வழிகாட்டுதல் கூறினார். பாபா கூறினார், பாபா இங்கே அமர்ந்திருக்கலாம், ஆனாலும் குழந்தைகள் நீங்கள் பரந்தாம வீட்டில் புத்தியின் தொடர்பை இணைத்து பாபாவிற்கு போக் வைக்க வேண்டும். பாபாவை அங்கே வரவழைத்து அங்கே அவருக்கு இந்த போகை ஊட்டிவிட வேண்டும். அவ்யக்த வதனத்தில் அவரை அழைத்து அங்கு அவருக்கு போக் ஸ்வீகாரம் செய்ய வேண்டும். பாபா ஏன் இப்படி கூறுகின்றார்? ஏனெனில் பாபாவோடு சேர்த்து அந்த வதனத்தினுடைய எனர்ஜியும் அந்த போகில் சேர்க்கப்படுகிறது. வதனத்தின் சக்தி மேலும் தூய்மையினுடைய அந்த வைப்ரேஷனும் அந்த போகில் நிரப் நிரப்ப நிரப்பப்படுகின்றது. இன்று ஏன் நாம் அனைவரும் மதுபனத்திற்கு வருகின்றோம்? உங்களது இருப்பிடத்திலே கூட நல்ல நல்ல பெரிய பெரிய கட்டிடங்கள், ஹால் நீங்கள் உருவாக்கி இருக்கின்றீர்கள். அவரவர் வீடுகளில் கூட மக்கள் மிக நல்ல நல்ல பாபாவிற்கு நல்ல அறைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் மதுபனத்திற்கான மதிப்பு என்ன? இங்கு மட்டும் ஏன் அனைவரும் ஓடி ஓடி வர விரும்புகின்றார்கள்? ஏனெனில் இங்குதான் சுயம் பிரம்மா பாபா தபஸ்யா செய்தார். அவருடைய சரித்திர பூமியாக இது இருக்கின்றது. கர்ம பூமி, தபஸ்யா பூமி, பவித்ர பூமியாக இருக்கின்றது. மேலும் சிவ் பாபா இங்குதான் சாக்காரத்தில் வந்து குழந்தைகளை பாலனை செய்திருக்கின்றார், குழந்தைகளை சந்தித்திருக்கின்றார். அவர் அவருடைய வைப்ரேஷன் இங்கு நிரம்பி இருக்கின்றது. இங்கே அந்த சூழ்நிலையில் அந்த வைப்ரேஷன் சார்ஜ் ஆகி இருக்கின்றது.
இங்கே இப்பொழுது பாபா வரவில்லை என்றாலும் கூட குழந்தைகள் இங்கே வந்து அதே அனுபவத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் பாபாவுடைய சக்தி சார்ஜ் ஆகி நிரம்பி இருக்கின்றது. எனவேதான் போக் வைப்பதற்கான சிஸ்டம் எதற்காக வந்துள்ளது என்றால், பாபா இங்கே சாக்காரத்தில் வந்தாலும் கூட நாம் குழந்தைகள் அவ்யக்த வதனம் சென்று அங்கே பாபாவை ஆவாகனம் செய்து அங்கு பாபாவிற்கு உணவை அளிக்க வேண்டும். வதனத்தின் சக்தியும் அந்த போகில் நிரப்பப்படுகிறது. பாபாவிற்கு வந்து செல்வதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? பாபா இங்கே வந்திருக்கலாம், ஆனாலும் ஒரே வினாடியில் பாபாவை வதனத்தில் ஆவாகனம் செய்யலாம். ஒரே வினாடியில் பாபா அங்கும் சென்றுவிட முடியும். பாபாவிற்கு வந்து செல்வதற்கு நேரம் பிடிக்குமா என்ன? ஒரு வினாடியை விட வேகமாக பாபா சென்று விடுவார். எனவேதான் பாபா குழந்தைகளாகிய நமக்கு சுத்தத்திற்கான விதியை கூறுகின்றார். மேலும் நாம் அனைவரும் இந்த விஷயத்தில் கவனம் கொடுக்க வேண்டும். தில் கவனம் கொடுக்க வேண்டும். தில் கவ